விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து வீட்டில் ரொம்ப நாளாக இருந்த ஆசைகள் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் அவங்களோட மகிழ்ச்சியாக செலவு பண்ணுறதுக்கான டைம் இந்த வாரத்தில் இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல அவங்களுடைய முயற்சிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பெண்கள், வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த வாரம். தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அரசாங்கம், அதில் கவர்மெண்டில் வேலை பார்க்குறீங்க, இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாத்துலேயும் இந்த வாரம் வந்து வெற்றி கிடைக்கும். கவர்மெண்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, அது சம்மந்தப்பட்ட நியூஸ் வந்து இந்த வாரம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி கடனை அடைக்கிறதுக்கான இந்த வாரத்துக்கு அப்படி தான் பண்ணுவீங்க. கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தளவில் நல்ல விற்பனை அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவு சீராக தான் இருக்கும். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் மனசு சங்கடப்படலாம். அதுக்கு வந்து உடம்பை வந்து ரெஸ்ட்டு கொடுங்க, உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. சாப்பிட்ற சாப்பாட்டில் காரத்தை குறைச்சிக்குங்க, நிறையா தண்ணி குடிங்க. மாணவர்களுக்கு வந்து படிப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் கவனமாக உழைச்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கலாம். பொதுவாக திருமண முயற்சிகள் இருந்ததுன்னா இந்த வாரம் அது சம்மந்தமான முயற்சிகள் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சனிக்கிழமை அன்னைக்கு ஓம் நம சிவாயா அப்படின்னு நீங்கள் ஜெபிக்கிறது ரொம்ப நல்லது கொடுக்கும். காரிய வெற்றிக்கு, மன அமைதிக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நன்றி.